இவ்வளோ தான் இருந்ததா? இந்த எத்தனை கிலோ வரும் இந்த கிழங்கு?
இந்த கிழங்கு இப்போ குறையாம நாலு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
சரிடா தம்பி, ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து விவசாய நிலத்துக்கு வந்திருக்கோம். அதாவது மரவள்ளி கிழங்கு, கேரளாவில் வந்து கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. தம்பிகிட்ட வாங்க வந்திருக்கோம். எவ்வளோன்னு ரேட்டை கேட்டுடலாம். எவ்வளோ தம்பி ஒரு கிலோ?
இருபது ரூபாண்ணா.
சரி, எனக்கு பிடிங்க தெரியா?
ஆ.
சரி பிடுங்க.
ஓ
உன் பேர் என்ன?
பெருமாள்ண்ணா.
ம்,
இதே பாருங்கண்ணா, ரெண்டு கிழங்கு.
சூப்பர்ரா, நுண்றா.
இதே ஒரு கிழங்கு.
அங்கே எப்படி போச்சு?
அது இப்படியே வந்து இப்படி வரணும்.
ம், சரி விட்டு. ம், ஆமாண்டா, சூப்பர்ரா, கரெக்டாக கண்டுபிடிக்கிறடா. ஆடு ஏறுதா உங்களுதாடா?
ஆமாண்ணா.
பிடுங்கண்ணா வராதா?
ஆஹா, பிடுங்கினா வராதுண்ணா.
ம்,
அவ்வளோதாண்ணா. இந்த கிழங்கு இதோட முடிஞ்சிச்சு.
சரி, அடுத்த கிழங்கு உண்டு.
இது இதோட வேறு விட்டுருச்சுண்ணா.
ம்
இதே ஒரு கிழங்கு விட்டு பாருங்க.
ம்
ஒரே கிழங்குலேயே ஜாயிண்ட்.
இந்த ஒரு கழியில் எத்தனை கிழங்கு இருக்கும் மொத்தம்? எத்தனை கிலோ இருக்கும்?
அஞ்சு கிலோ குறையாம இருக்கலாம்.
மேக்ஸிமம் அஞ்சு கிலோ இருக்கும். அஞ்சு கிலோ குறையாம இருக்கும்.
ஆ, அவ்வளோதான்.
கரெக்ட் அப்படியே. சரி விட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kiramavasi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.